Perambalur மாவட்டம் அத்தியூர் கிராமம், அத்தியூர் பெரம்பலூர் மாவட்டம். எனக்கு வந்து 82லேருந்து பிடிக்குண்ணா, சட்டம் 8லேருந்து படம் பிடிக்கும் தலைவர் பிடிக்குண்ணா.
ஆ.
எனக்கு பிடிச்ச படம் ரெண்டே படம் தான். ஒன்று கேப்டன் பிரபாகரன், ஒன்று புலன் சரவணன். அதில் தலைவர் அடிக்கிற ஃபைட்டு ஃபுல்லாக அந்த ஃபுல்லாக பேக்ரவுண்டு தானே. அதை பார்த்தா சத்யராஜே பாராட்டினார். எங்களே டூ படம் அவர் அடிச்சாருன்னா எதிர் அடித்தா ரோப்பை பார்க்க முடியாது தலைவர் சொல்லுவார். அவர் சொன்னார் ஒரே வார்த்தை தான், வேறு ஒன்றும் இல்லை. தலைவர் படம்
நீங்கள் எத்தனையோ கேப்டன் படம் பார்த்துருப்பீங்க.
பார்த்துருக்கோம்.
அதுலேருந்து உங்களுக்கு எந்த வசனம் ரொம்ப பிடிக்கும்? அந்த அதை சொல்லுங்கள்.
வந்து வல்லரசு பிடிக்கணும். வல்லரசு சொல்லல, இந்தியா தாய்நாடு காப்பாற்றி விட்டு தான் அதெல்லாம் பிடிக்கணும் தலைவருக்கு.
விஜயகாந்த் ஐயா இருக்கார். அவர் இப்போது கஷ்டப்படுற மக்களுக்கு நிறைய உதவி செய்கிறாரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதை மக்கள் அவர் செஞ்சே பழக்கமாச்சுண்ணா. என்று சேவை எல்லாரும் பண்ணுவான். தமிழ்னு சொல்ல தமிழ் இல்லைடா. சினிப்பிட்டில் வந்து அவர் தான் சாப்பாடு போட்டு ஆகி பார்த்தாரு தலைவர் தானே, வேறு எந்த அடிக்கிறமே இல்லை. அவர் மன்றமே அதை உருவாக்குனது. சாப்பாடு போட்டு அழைக்க பார்த்தா அவர் ஒரே ஆள் கேப்டன் தான். அதுக்கப்புறம் எந்த ரசிகருமே எந்த மன்றமும் தலைவர் தானே எனக்கு தெரிஞ்ச வரையும்.
உயிரோட இருக்கும் போதே சாப்பாடு போட்டுன்னு இருந்தார். இப்போ இல்லாத போதே சாப்பாடு போட்டுன்னு தான் இருக்கார்.
எல்லாத்தையும் போகிறாரு. நான் ஒரு நாளைக்கு வந்து 1000 ரூபாய் சாப்பாடு போடுறேன் தலைவர் போகிறாருண்ணா. அவர் இருக்கும்போது சாப்பாடு போகிறேன், இல்லாமல் சாப்பாடு 1000 ரூபாய் சாப்பாடு போகிறேன் தலைவர் போடுறேண்ணா. ஏன்னா சொன்ன வார்த்தை அவர் ஏன்று சேவை இல்லாத பண்ணுவோம். தமிழ்னே சொல்ல தமிழ் நிமிடா சொன்ன வார்த்தை அப்பயே அவர் தான் அந்த அது அந்த ஸ்டீமை கொண்டாந்து அவர் தான் கொண்டாடுறது. வேறு யாருமே இல்லை. இப்போ சிலிம்பட்டு யாருமே இல்லை. நடிகர் சங்கம் இப்போ தலைவர் அடித்தார். அவர் வந்து ராதாரவி இருந்தார், சரத்குமார் இருந்தார், எவன் இருந்தாங்க தலைவர். தலைவர் வந்து சிங்கப்பூர் மலேசியா ஃபுல்லாக எல்லாத்தையும் அரக்கணைக்கு ஒன்று தான் கடாச்சார் தலைவர் தானே. வேறு எந்த சிலிம்பட்டில் இருக்கணும் தலைவர் தானே, கேப்டன் தானே. எனக்கு உயிர் அவர் தான், வாழ்ந்த அவர் தானே, என் தலைவர் தானே, கேப்டன் தான்.
கலைஞர் இருக்கார், ஜெயலலிதா இருக்கார். அதுக்கு வந்து அங்கெல்லாம் போகல. இப்போ வந்து கேப்டன் கோயிலுக்கு தான் நிறைய மக்கள் வராங்க. இப்போ
150 படம் 150 படம் தலைவருக்கு எல்லாம் தமிழ் தான்.
ஆமாம்,
ஹிந்திக்காரன் எந்த 156 படம் தமிழ் தான். லாஸ்ட் படம் வந்து விருதுகிரி தானே தலைவருக்கு.
125 நாளில் 5 லட்சம் மக்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவார்டு வாங்கியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து என்ன?
என்னோட கருத்து வந்து அவர் இருக்கும்போது இந்த மாதிரி அவார்டு வாங்கணும் தலைவர். அவர் செத்தா போட இவ்வளோ அவார்டு வாங்க டெல்லியில் போய்க்கிறாங்க அந்நியம். இருக்கும்போது இன்னும் அவர் பாராட்டுவார், இன்னும் பாராட்டுவார், தலைவர் பாராட்டுவார். அதை மக்களை ஏற்றிட்டாங்க.
இப்போ அவர் வந்து இல்லாதது உங்களுக்கு எப்படி இருக்குது? வருத்தத்தோட வருத்தமாக இருக்குது.
இல்லாமல் இருந்தாலும் எங்கள் மனசில் எப்பயும் இருக்காருண்ணா. அவர் வந்து தெய்வம் மாட்டார், எங்கள் கூட எப்பயும் இருக்காரு தான். நாங்களும் கூட அவர் கூட இருந்துட்டாங்க தலைவர். அவர் நாங்கள் அவர் வந்து எங்கள் கூட இன்னும் சாகல, இன்னும் எங்கள் மனசில் இன்னும் ஓடிட்டாரு தலைவர் இருக்காரு. ஆயுசு மணி எங்கள் கேப்டன் தான். நாங்கள் செத்தாலும் கேப்டன், வாழ்ந்தாலும் எங்கள் கேப்டன் தான், தலைவர் தான். அதுக்கு முன்னே அவர் சாகல, தெய்வம் கடலுக்கு போயிட்டார். அவர் செத்தா அன்னைக்கு வந்து எந்த எம்ஜிஆரில் கலைஞரில் ஜெயலலிதா யாருக்கும் வந்தல. இது பேர் வந்து தெரியுமா, கருடன் கூட வந்துங்க.
கருடன்
5 மணிக்கு பார்த்துட்டு திரும்ப தீவிரத்தை 5 மணிக்கு போகிறேன். 7:30 மணி அடக்கம் பண்ணுறாங்க தலைவர். எத்தனை மணி? மணி 9 மணி ஆச்சு தலைவர் அடக்கம் பண்ணுது. நாங்கள் போகும்போது மணி 10:30 மணி ஆச்சு ஊருக்கு போகும்போது. அத்தூர் பெரம்பலூர் மாவட்டம் அத்தூர் கிராமம் தான். தலைவர் ஊராக வந்து எங்கள் ஊர் தான், அத்தூர் கேப்டன் தான்.
இப்போ அவர் மறைவுக்கு வந்திருக்கீங்களா? வந்தீங்களா?
3 நாள் லீவுண்ணா.
3 நாள் லீவ் போட்டிங்களா?
இங்கே போய் காட்டுறோம், கூட காட்டுமாங்க, அது நம்ப மாட்டீங்க. போட்ட 3 நாள் லீவ் போட்டு தலைவரே உயிராக விட்டேண்ணா.
இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டீங்களா?
அவன் அங்கே பாருண்ணா. நோ எங்கள் அண்ணன் அறிவு பாரு, எங்கள் அண்ணா
அவ்வளோ கூட்டத்தில் நீங்கள் எப்படி கலந்துக்கிட்டீங்க?
நடந்தே வந்தேன். எத்தனை 14 கிலோமீட்ரு.
அங்கே நடந்து வந்தீங்க 14 கிலோமீட்டரு.
தீவுத்தெருலேருந்து இங்கே வந்து 14 கிலோமீட்ரு.
இங்க அடக்கம் பண்ணுன்ற பிளான்ல தான் இங்க பண்ணிருக்காங்களா?
ஆமாம், இதான் பிளானா. எங்கேயோ பண்ணாங்க. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், எங்கேயும் வேணாம் கேப்டன் அவர் சொந்தத்தை வைங்க, சரி எங்கேயும் போதும் சொந்தத்தை வைக்கிட்டோம் கேப்டனை. இதை காட்டம் போட்ட காட்டுங்க. தலைவர் வந்து எனக்கு தலைவர் மீன் அப்புறம் தான் எல்லாமே எனக்கு. மற்ற எவனும் தெரியல.
ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பெற்றவங்க, செகண்ட் கேப்டன் தான் அப்படி சொல்ல வரீங்க நீங்கள்.
என்னோட முதல்ல வந்து கேப்டன் தான், அப்புறம் தான் பெற்றவங்க.
ஃபஸ்ட்டு கேப்டன் தான்.
கேப்டன் தான் எங்களுக்கு, கேப்டன் தான் உயிர். பாரு என்ன இதுதான் ஒரு கேப்டன் தான், மற்ற யாரும்
தேமுதிக கட்சி வந்து பிரேமலதா மேம் நல்லா பண்ணுறாங்க, நல்லா செய்கிறாங்களா?
பண்ணுறாங்க. இடையில வந்து அவங்க மச்சனை தான் ஒரு பண்ணிட்டார், வேறு எந்த பிரச்சனை இல்லை. அவங்க கட்சியை போனால் போகிறேன்னா அப்போ அவர் பேர்னா ஃபஸ்ட்டு போனாரா சந்திரகுமார், எல்லாம் போயிட்டாங்க. எல்லாம் எம்எல்ஏ போன போனால் அவருக்கு வந்து மனவேதனை படித்து வெளியே ஒன்றும் இல்லை. விருதாலாம் போய் விருதாலாம் நிற்கிறாரு, மதுரை வேணான்ட்டார். இதுதான் அவர் எல்லாம் கட்சி விட்டு போனால் அவருக்கு வந்து ஃபுல்லாக மனவேதனை போச்சு.
இப்போ கேப்டன் பசங்க 2 பேர் இருக்காங்க, அவங்கள
சண்முக பாண்டி விஜய் பிரபாகரன், விஜய் பிரபாகரன் வந்து ஜெயிக்கிறாரு விருதுநகர், அது கண்டிப்பாக எங்களை நம்பிக்கை இருக்குது. ரெண்டாவது வந்து விருதானம் இருக்கிறாருல கடலூர் மாவட்டம் சிவகோவிந்து, அவர் ஜெயிக்கிறாரு. இதை நாங்கள் எழுதி நாங்கள் கொடுக்குறோம்.
இப்போ எங்கள் சேனலுக்கு போய்ட்டு ரொம்ப நன்றி.
நாங்கள் எழுதி கொடுக்குறோம்.
ஆ
சிவகோவிந்து அண்ணன் ஜெயிக்கிறாரு விருதாலம், இது விருதுநகர் விஜய் பிரபாகரன், அது கன்ஃபார்ம் கொடுத்தாங்க. அவர் அதிகம் வாபஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கான ரொம்ப வெற்றி, கேப்டன் வெற்றி.
ஓகே, ரொம்ப நன்றி.
வணக்கம்.
ஆ ரொம்ப நன்றி.